Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துங்க, ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்புங்க, 4 வரமிளகாய்ங்க. மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்த விழுதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. பருப்பு உருண்டையை உருட்டி வச்சுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 6 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தலைங்க, நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேங்க. மிக்சி ஜாரில் பருப்பு அரைச்சோமில்லங்க, அந்த தண்ணி கொஞ்சம் விட்டுங்க. மிக்சி ஜாரை கழுவி நம்ம புளி தண்ணி கூட சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. 1/4 மூடி துருவன தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், 4 சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு கடாயிலிங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. இடித்த பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோமில்லங்க, அதையும் சேர்த்து வணக்கிக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்புங்க. உப்பு ஏற்கனவே நம்ம பருப்பு உருண்டையில் சேர்த்துருக்குறேங்க, பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திங்க நல்லா தக்காளி வெந்த வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க இன்னும் 2 டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறங்க பருப்பு உருண்டையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு கலக்கி விட்டுக்கலாங்க. பருப்பு உருண்டை வெந்துருச்சுனாங்க மேலே எழுந்து வரும். அப்போவே பருப்பு உருண்டை வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவிட்டு ஊற்றிக்கலாங்க. ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க. பருப்பு உருண்டை குழம்பு ரெடிங்க. சூடாத சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.